Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? Sri Lankan style chicken wings devil பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். அடுத்ததாக வந்து நாங்கள் சிக்கன் விங்ஸை நல்லா கழுவி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கிறோம். ஓகே, விங்ஸை நல்லா கழுவியாச்சு. அடுத்தது அப்படியே துண்டு துண்டாக வெட்டி மெரினேட்டுக்கு போட்டுருவோம். விங்ஸை வந்து எப்போவுமே தோலோடு எடுங்க, அப்போ தான் டெவல் வந்து வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி துண்டு துண்டாக வெட்டிக்கிறோம். சிக்கன் விங்ஸை தேவையான அளவு துண்டு துண்டாக வெட்டிட்டோம். அடுத்து மெரினேட் பண்ணிக்கிறோம். உப்பு, மஞ்சள், மிளகு, தேசிக்காய் நல்லா கசக்கி தேசிக்காய் ஒன்று சேர்த்துக்கிறோம். தேவையானதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மெரினேட் ஆகிறதுக்கு வைப்போம். சிக்கன் விங்ஸ் டெவலுக்கு தேவையான காய்கறிகளை கழுவி எடுத்துக்கிறோம். சிக்கன் விங்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மெரினேட் ஆகிருச்சு. கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு சைடு வெந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்த பக்கத்தை பரட்டிடுவோம். சிக்கன் அங்கே ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த கேப்பில் நாங்கள் டெவலுக்கு தேவையான காய்கறிகளை வெட்டிக்கிறணும். விங்ஸ் எல்லாம் வந்து மீடியம் ஃப்ரை ஆகிருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம். சிக்கன் விங்ஸை வந்து ஹாஃப் ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்தது டெவல் பண்ணுறதுக்கு தாச்சை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். அடுத்ததாக வந்து காஞ்ச கொச்சிக்காய் போட்டுக்கிறோம். அதையும் இதோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். அடுத்தது கட்டர் தூள் சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக டெவல் சோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
அடுத்ததா சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ இதோட சிக்கனையும் சேர்த்துக்கிறோம். தீயை விடாமல் நல்லா டக் டக்குன்னு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வந்து இது வெந்துட்டு இருக்கிற கேப்பில் சாப் பண்ணினா வெள்ளைப்பூடு கொஞ்சம் தூவிக்கிறோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஃப்ரையில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு ஃப்ரை ஆகி கடிப்பட போதில் அதுவும் வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததாக வெட்டி வச்ச கறி கொச்சிக்காவை சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக கேப்சிகமையும் சேர்த்துக்கிறோம். தக்காளிக்காவையும் சேர்த்துக்கிறோம். சுகர் சேர்த்துக்கிறோம். சுகர் சேர்க்கிற ரீசன் என்னன்னு கேட்டால் உரப்போட சேர்த்து கொஞ்சம் இனிப்பும் வரப்போ போதில் சுவை வேற லெவலில் இருக்கும். உரப்போட சேர்த்து இனிப்பும் வாரை தான் டெவல்னு சொல்றது. கடைசியா வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் அதையும் சேர்த்து இறக்கி எடுத்துடலாம். இதையும் கொஞ்சம் மேலால மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸ்ப்ரிங் ஆனியனை கடைசியாக போட்டோம்னா அது டக்குன்னு வெந்துரும்னால தான் அதை லாஸ்ட்டாக போடுறோம். ஏர்லியாகவே போட்டுட்டோம்னா அதில் ஸ்ப்ரிங் ஆனியனோட டேஸ்டே போய்த்தரும். செம்மையாக வெந்துருச்சு, செம்ம வாசம் கூட கிடைக்குது. இந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஹாஃப் பாயிலில் தான் இருக்கும். Sri Lankan style devil chicken wings ready ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு டேஸ்ட் பார்த்துக்கணும். ஆஹா, ம் நல்லா வெந்துருக்கும். சிக்கன் விங்ஸ் டெவல் வேற லெவலுக்கு. உரப்பும் கொஞ்சம் இனிப்போட கலந்து வர பொருள நாக்குக்கு சூப்பராகவே இருக்கும்.
முழு தனியாக வருது. உண்மையிலே கஷ்டப்படுறதுக்கு நஷ்டமே இல்லை. Sri Lankan style chicken wings devil. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதை கண்டிப்பாக உங்களோட வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைச்சிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.